பானை சின்னம் பானை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் Thirumavalavan அவர்கள் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு
இதோ உங்களை தேடி எழுச்சி தமிழர் திருமா வந்து கொண்டிருக்கிறார். வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களது ஆதரவோடு மூன்றாவது முறையாக களத்தில் இருக்கிற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் மரியாதைக்குரிய சகோதரர் MRKP Kathiravan அவர்களோடு இதோ அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் ஆறுமுகம் அவர்களே, பாலசுப்பிரமணியன், அபிஷேகம், தினகரன் ஆகிய சகோதரர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் MSK அவர்களோடு வருகை தந்திருக்கிற சகோதரர் சிவகுமார் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, இன்னொரு சிவகுமார் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர்களே, அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்களே, சிபி சக்கரவர்த்தி அவர்களே, ராமானுஜம் அவர்களே, உள்ளிட்ட அருமை நண்பர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பேர் எழுதி கொடுக்கல,
மோளத்தை நிப்பாட்டுங்க, கொஞ்சம் மோளத்தை நிப்பாட்டு. மோளத்தை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு வார்த்தை தலைவர் பேசுறார்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
கொண்டசமுத்திரம் கிராமத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்களே, காங்கிரஸ், மதிமுக மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, இந்த சிறப்பான வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள். அவருடைய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து நேர்ந்திருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு ராகுல் காந்தி அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் இணைந்து உருவாக்கியிருக்கிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும். அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சும்மா புங்க மரத்து நிழல்ல உட்கார்ந்து சூப்பரா சொல்லுங்க, உரக்க சொல்லுங்க. நமது சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், வேங்கையின் மைந்தருடைய சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், இளைய தலைவர் ராகுலுடைய சின்னம், நமது சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
தலைவர்கிட்ட கொடுத்துருக்கீங்களா? ஓ, பின்னாடி பெரிய பட்டியல் இருக்கா?
அப்படியா?
விசிகா பெரிய தெரு கதிரானந்த், செல்வகுமார், ஆசிரியர் ஜெகபதி, முகாம் அமைப்பாளர் கல்யாண சுந்தரம், புதுத்தெரு ஜெகஜானந்தர், வெற்றிவேல், பிரபுதேவா, தண்டபாணி, வீராக்குடி சீனிவாசன், ரவி, ஸ்ரீகாந்த், முகாம் அமைப்பாளர் ராமசுந்தர், ராதாகிருஷ்ணன், வானமாதேவி ராஜா, நம்முடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் மணவாளர் உள்ளிட்ட தோழர்களுக்கு நன்றி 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 நன்றி.
அப்படியா? போடுங்க கொண்டசமுத்திரம். என்ன வேலை செய்றீங்க?
ஒரு வாரம் சாமி கும்பிடுறீங்க, சாமி கும்பிடுறோம். என்னன்னு எல்லாருக்கிட்டையும் அன்பா போய் அம்மா நம்ம நாட்டை காப்பாத்தணும்னா பானை சின்னம் பானை, என்ன ராஜேந்திரன் மூவாயிட்டே இரு.
கொண்டசமுத்திரம்.
ஆமா, பானை சின்னம் பானை சின்னம் பானை சின்னம் பானை சின்னம் சொல்லிட்டே இருக்கும் ஒரு வார காலம்.
தாய்மார்களின் பேராதரவை பெற்ற சின்னமான பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அண்ணன் இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை சிறுவர்களை, அன்பு தாய்மார்களை, வணக்கத்திற்குரிய வாக்காள வல்லர்களை, நடைபெறக்கூடிய சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் இதோ எழுத்து தமிழர் அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு.